ஒரு வீடு பதினேழரை லட்ச ரூபா அம்பாசமுத்திரத்தில். இந்த வீடு பதினேழு லட்சம், இந்த வீடு பதினேழரை லட்ச ரூபா, மொத்தம் முப்பத்தஞ்சு லட்ச ரூபா. நாலரை சென்ட் இடம். இப்போ நிற்க இடம் ஃபுல்லு நம்ம இடம் தான். வீட்டை கடைசி உள்ளே பார்ப்போம். எல்லாம் ரெண்டு ரெண்டு வீடும் தனித்தனியாக இருக்குது. நீங்கள் ஒரு கிச்சனு, ஒரு பெட்ரூமு, ஒரு ஹாலு, பாத்ரூமு எல்லாமே கொடுத்துருக்காங்க. போரு எல்லாமே இருக்குங்க. வீடு பாருங்க. ஆனால் மொத்தமாக தான் எடுக்க முடியாது. மொத்தம் முப்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்லுவாங்க. ரேட்டு நெகோசியபிள் தான். தார் ரோட்டு மேலே இருக்குது. கார் எல்லாம் விடுதா இருந்தால் உள்ள விட்டுக்கலாம். எல்லாம் ரெண்டு எண்ணம் ஃபவுண்டேஷன் போட்டு வச்சிருக்காங்க. முதல்ல தார் ரோடு பார்த்துட்டு இதுதான் ரோடு. அம்பாசமுத்திரம் மெயினான லொக்கேஷன், ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில். நடந்து போனாலே ரயில்வே ஸ்டேஷன் போயிடலாம். ரயில்வே ஸ்டேஷனு அந்த இது என்ன பேர், ஆ ராணி ஸ்கூல் பஸ் ஸ்டாண்டும் பக்கத்தில். பாருங்கள், தார் ரோட்டு மேலே இருக்குது. இதுக்குங்க இடம் தான். கார் எல்லாம் விடுதா இருந்தால் ஃப்ரண்டில் கேட் எல்லாம் போட்டிருக்காங்க. இங்கே கொண்டாந்து விட்டுக்கலாம். நீங்கள் இதை ரூமாக எடுக்கிறனால எடுக்கலாம். ஒரு செட்டு போடுறதா இருந்தாலும் செட்டு போடலாம். இது வந்து ஃபவுண்டேஷன் தான் போட்டிருக்காங்க. அதனால் பிரச்சனையே இல்லை ஃபியூச்சரில். வீடு ரெண்டு வீடு இருக்கு. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு உடனே வந்துடுங்க. வாரவங்களுக்கு தான் வீடு. ரெண்டு வீடு லோ பட்ஜெட் தான். ஏன்னா தனித்த இப்போ அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருப்பீங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறனால இது இருக்கலாம். தனி ஒரே வீட்டாக எடுத்து இங்கோடி ஒரு வீடு, இங்கோடி ஒரு வீடு, ஃபேமிலி தனித்தனியாக இருக்கு. வாங்க உள்ளே பார்ப்போம். மீட்டர் எல்லாம் பாருங்கள், எல்லாம் கொடுத்துருக்காங்க. போரு, ஜம்ப்பு எல்லாமே இருக்குது. எல்லா வசதியும் கொடுத்துருக்காங்க. ரெண்டு வீடு இருக்குங்க. அதுவும் தனித்தனி இபி சர்வீஸோடு இருக்குது. அதனால் தாராளமான மொத்தமாக தாங்க எடுக்க முடியும். முப்பத்தஞ்சு லட்ச ரூபா நெகோசியபிள் தான். டேரெக்டாக ஓனர் பாருங்கள். ஒரு ஹாலு, ஒரு பெட்ரூமு, ஒரு கிச்சனு. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பாத்ரூம் இருக்குங்க. வெளியே டோர் ஓப்பன் பண்ணிங்கன்னா பாத்ரூம் இருக்குது. அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா எதிர்த்தாப்புல உள்ள வீடு. இது வந்து வடக்க பார்த்த வீடுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோ வந்து வடக்க பார்த்த உள்ள வீடு. இதுக்கு வந்து வெளியே திறந்தீங்கன்னா இங்கே பாத்ரூம் இருக்குங்க. நல்லா எல்லா வசதியும் இருக்குங்க. நல்லா வெளியே சுற்றி பார்த்தீங்கன்னா இடமும் நிறைய இருக்குது. அதான் மேட்ரு. இப்போ வடக்க பார்த்து இருக்க வீட்டு மாடி மேலே ஏறிக்கிட்டு இருக்கோம். மணிமுத்தாறு டேம் இங்கேருந்து பார்த்தா துருவாவே தெரியுங்க. நல்ல மலை அடி வர ஹில் வியூ, சுத்தமான காற்றுங்க. அம்பாசமுத்திரத்தில் இப்படி ஒரு வீடு கிடைக்கிது, கொடுத்து வச்சுருக்கணும். ஏன்னா நாலரை சென்ட் இடம் பட்டாவில் இருக்குது. ஒரு சென்ட் எக்ஸ்ட்ராவும் இருக்குது இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும். இது வந்து தெற்க பார்த்த வீடுங்க. ஜம்பும் இருக்குங்க. ஜம்ப்பு கீழே நல்ல தண்ணி விழுந்தா விழுந்ததுக்கு. இது ஒரு ஹாலு, இது ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூமுக்கு பார்த்தீங்கன்னா அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குங்க. அட்டாச் பாத்ரூம். ஆனால் ரெண்டு பெட் ரெண்டு பாத்ரூமும் இந்தியன் முறையில் தான் இருக்குது. ஒன்றும் கவலையே படண்டா. நீ வந்து வீட்டை பாருங்கள். இடம், லொக்கேஷன் உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிக்கும். தார் ரோட்டு மேலே இருக்குங்க நம்ம வீடு. நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடு தார் ரோட்டு மேலே. கிச்சன்லாம் பாருங்கள், எல்லாமே ஜம்முன்னு இருக்குது. வீடு கட்டி ரெண்டு வீடு. நல்லா மணிமுத்தாறு டேம் சூம் பண்ணி பார்த்தாலே தெரியும். அவ்வளோ ஒரு அழகாக தெரியும் உங்களுக்கு. கடைசி பாருங்கள், டேம் தெரியுதா? எவ்வளோ அழகாக தெரியுது பாருங்கள். மணிமுத்தாறு டேம் பெரிய டேமுங்க. மணிமுத்தாறு டேம்னா சும்மா சாதாரண டேமும் கிடையாது. மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நீங்கள் எந்தெந்த வீடியோ பார்க்கீங்களோ அந்தந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். என்ன சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா இது போன்ற நிறைய வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும்.